ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இறால் தொக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்தாலே உடனே சாப்பிடணும்னு தோணும். இந்த ரெசிபி வந்து எப்படி நம்ம செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் சூடாக வச்சிடலாம். பேன் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போது நான் இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எண்ணெய் சூடானதும் சின்ன சின்னதாக நறுக்கினது இதில் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்துடைய பச்சை வாசனை முழுமையாக போகிறது வரை நம்ம வதக்கணும். இப்போ ஓரளவு கண்ணாடி பதமும் வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு சதைச்சி வச்சதை வந்து நான் இதில் சேர்க்குறேன். இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு 7 சின்ன பற்கள் வரை எடுத்திருக்கேன். முழுமையாக நம்ம இதனுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இந்த வெங்காயத்தில் வதக்கி கொடுக்கணும். இப்போது இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை எல்லாம் நல்லா நமக்கு போயிருச்சு. இனி இந்த சமயத்தில் நம்ம 2 பெரிய தக்காளி நல்லா பழுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த தக்காளி வந்து நல்லா பழுத்தது ஆட் பண்ணால் தான் இந்த இறால் தொக்குக்கு வந்து ரொம்பவே சுவை கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக உப்பு வந்து தேவையான அளவு நான் இதில் சேர்க்குறேன். இனி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயில் நல்லா வதங்கி அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு அப்படி மேலாப்பில் வரணும். இந்த மாதிரி வாரது வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அதுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது காரம் இருக்காது, கலருக்கு மட்டும். அடுத்தது 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு சேர்க்குறேன். காரம் எவ்வளவு தேவையோ அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தனி மிளகாய்த்தூளை சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக ரெடியாகி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு 1/2 கப்பு தண்ணி வந்து இதில் சேர்க்க போகிறோம். தண்ணி சுடு தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பச்சை தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சுடு தண்ணியை சேர்த்தா கொஞ்சம் கூட நல்லது. அப்போது தண்ணி சேர்த்து நல்லா அதை வந்து கொஞ்சம் கூட கொதிக்க விட்டுறலாம். இப்போது பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வருது. இந்த சமயத்தில் நான் வந்து கழுவி வச்சுருந்த இறாலை எல்லாம் வந்து இதில் சேர்க்குறேன். இறால் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இறாலை வந்து நம்ம இந்த மசாலாவில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இந்த மசாலாவெல்லாம் நல்லா வந்து இறால் கூட மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த மசாலாவுக்கு தண்ணியை கொஞ்சம் சேர்த்தோன்னா இறால் வந்து வேக வைக்கும்போது இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து வெளியே வரும். அப்போது தண்ணி வந்து நிறைய நமக்கு வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம தண்ணி வந்து முதல்ல நம்ம கொஞ்சமே சேர்க்குறோம். இப்போது இறாலை வந்து மூடி நமக்கு வந்து வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா இறாலில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா கொதிச்சிட்ருக்குது. பாருங்கள், இந்த இறால் வந்து ரொம்ப நேரம், அதாவது ஒரு டைமுக்கு தாண்டி வந்து நம்ம இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போது திரும்பவும் நம்ம வேக வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கூட வேக வச்சு எடுத்திருக்கோம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு வந்து ரெடி ஆகணும். கொஞ்சம் கூட வத்தட்டும் தண்ணியெல்லாம். இப்போது இறால் தொக்கு வந்து சரியான பதத்துக்கு தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் பெப்பர் பவுடர், அதாவது நல்ல மிளகு பொடி வந்து இதில் சேர்க்குறோம். அடுத்ததாக கொஞ்சம் மல்லி இலை நம்ம கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து இதில் தூவி விட்டுறலாம். நம்ம இறால் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.